அனைவருக்கும் வணக்கம். பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் போது செய்யக்கூடாத பத்து தவறுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பூஜை அறையில நம்ம விளக்கு ஏத்திட்டோம் அப்படின்னா விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் பூஜை அறையில இருக்கிற பழைய பூவை எடுக்கக்கூடாது. திரியை வந்து நம்ம தூண்டுறோம் அப்படின்னா ஒண்ணு திரி தூண்டியை வச்சு நம்ம தூண்டணும், அப்படி இல்லைன்னா பூ காம்பை வச்சு நம்ம அதை தூண்டி விடலாம். விளக்கு ஏத்தும் பொழுது அந்த எண்ணெய் கையில பட்டுச்சு அப்படின்னா அதை தலையில தடவிக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு செப்பரேட்டா ஒரு துணி வச்சு அந்த துணியில தொடச்சிக்கலாம். பூஜை அறையில விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் எந்த ஒரு பூஜை பொருட்களையும் பூஜை அறையில இருந்து நம்ம வெளியில டிஸ்போஸ் பண்ணக்கூடாது. பூஜை அறையில தூசி படிஞ்சிருக்கும், அந்த தூசியோட நம்ம விளக்கேற்றக்கூடாது. வாரத்துக்கு ரெண்டு டைமாவது நம்ம அந்த தூசை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விளக்கேற்றணும். பூஜை அறையை கோயில் மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்காக வாசனை மிகுந்த பொருட்களை நம்ம அதிகம் நம்ம யூஸ் பண்ணணும். அகல் விளக்கு வச்சு தான் நம்ம மற்ற தீபங்களை ஏற்றணும். திரியை டெய்லி மாத்துறது நல்லது. இன்கேஸ் டெய்லி மாற்ற முடியல அப்படின்னாலும் வீக்லி ட்வைஸாவது நம்ம நிச்சயம் மாற்றணும். காலை மாலை ரெண்டு வேளையும் விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லது. பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை நம்ம டெய்லி மாற்றணும். நன்றி.